நம்ம அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனாரை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் திருவருளால் அந்த நெடுமாறன் நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்திலே மூன்றாவது திருப்பாடலை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். ஆய அரசு அளிப்பார்வால் அமர் வேண்டி வந்து ஏற்ற சேய புல தெவ்வரெதிர் நெல்வேலி செருக்களத்து பாய படை கடல் முடுகும் பரிமாவின் பெருவெள்ளம் காயும் மதக்களிற்றின் நிறை பரப்பி அமர் கடக்கின்றார். திருச்சிற்றம்பலம். இப்பொழுது இறையருளால் அப்படியே நம்ம ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே இந்த திருப்பாடலுக்கான பொருளினை பார்த்து விடுவோம். ஆய அரசு அளிப்பார்வால், நல்ல அரசு புரிந்து வருபவர்பால் அமர் வேண்டி, அமர் என்றால் போர், அந்த போர் மேல் வந்த சேய புல தெவ்வர் எதிர், தெவ்வர் அப்படின்னா பகைவருங்க, வேற்று நாட்டு பகைவருடன் எங்க நெல்வேலி செருக்களத்து, அந்த நெல்வேலி போர்க்களத்திலே பாயப்படை கடல் முடுகும், கடல் போல அந்த படையினை நடத்தி பரிமாவின் பெருவெள்ளம், குதிரைப்படை, பரிமாண குதிரைப்படை, அது பெருவெள்ளமாக இருந்ததாம். காயும் மத களிற்றின் நிறை யானைப்படை வெள்ளத்தை செலவிட்டு போர்மேல் சென்றார் அப்படிங்கிறது அந்த திருப்பாடலுடைய விளக்கம். அங்கே என்ன குறிப்பு இருக்குன்னா, இந்த திருப்பாடலிலே இந்த பாண்டியர் பெற்ற வெற்றி சிறப்பு கூறப்பெறுகிறது. இந்த பாண்டியரின் பெயர் மாறவர்மன் அரிகேசரி. அதாவது அவர் நாயன்மார் அவரதற்கு முன்பு அவருக்கு கூன் பாண்டியன் என்றும் மாறவர்மன் அரிகேசரிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். அப்புறம் திருஞான சம்பந்தரின் அந்த திருவருளால் அவருடைய திருநாமம் நெடுமாறனார் என்று, அதுவும் நின்ற சீர் நெடுமாறன் என்று ஆனது நமக்கு தெரியும். அது வரைக்கும் இவர் மாறவர்மன் அரிகேசரி. இவர் சேரர்களையும் குறுநில மன்னர்கள் சிலரையும் பாழி, நெல்வேலி, செந்நிலம் முதலான இடங்களில் வென்றனர் அப்படிங்கிற குறிப்பு வேள்விக்குடி செப்பேடுகளில் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது.
அதுவும் குறிப்பாக நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் என தொகை நூலும் வகை நூலும் குறித்து பாராட்டியுள்ளமையும் நமக்கு அறிய வருகிறது. இந்த போர் சாளுக்கிய மன்னனாகிய விக்ரமாதித்தனுக்கும் இவருக்கும் நடந்த பெரும் போர் என்றும், நெல்வேலி வரை வந்த விக்ரமாதித்தனை கடும் போரால் இவர் வென்றமை பற்றியே சுந்தரர் இதை சிறப்பிப்பார் ஆயினார் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு கூறுகிறார்கள். இந்த அளவில் இந்த திருப்பாடலை நாம் இறையருளால் சிந்திக்க பெற்றோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.